மாலதி பண்ணுறது தான் பண்ணிட்டு இப்போ தான் பண்ணுகிற.
ஆ ஏய் நீ வேற, எல்லாரும் நான் தான் உடச்சிட்டேன் நான் தான் உடச்சிட்டேன்னு பொருளி ஆயினுங்குது. இதுல வேற இதுல வேற எவிடன்ஸை வேற கலெக்ட் பண்றாங்களாமா. இது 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 வந்து நீ வந்து படிக்கட்டுல கண்ணு தெரியாத படிக்கட்டுல நடந்து போய் நாலாவது படிக்கட்டுக்கும் ஆறாவது படிக்கட்டுக்கும் விழுந்து வாடுறேன். இதுல உடஞ்சதுக்கு நான் நான் உடைச்சேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஏதோ ஒரு சும்மா ஒரு கண்டென்ட்டா எடுத்து போட்டோம்.
ஹாய் மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம கொஞ்ச நாளாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோ போடுறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அடிபட்டுருச்சு காலில். ஸோ அதுக்காக வந்து கட்டு போட்டுட்ருக்கேன். அதனால் என்னால் வெளியெல்லாம் போயிட்டு எங்கேயும் வீடியோலாம் எடுக்க முடியல. ஸோ நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்குறீங்க, அப்புறம் ஃபேஸ்புக்கில் நம்ம சோஷியல் மீடியாஸ் நிறைய இடத்துல போயிட்டு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இமானுக்கு ஏதோ ஒன்று ஆகி போச்சு, அவங்க ஒய்ஃப் தான் ஆச்சு காலை வச்சிட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து அது ஒரு கண்டென்ட்டு. ஸோ அந்த கண்டென்ட் வந்து ரொம்ப ஓவராக வைரல் ஆயிடுச்சு ஃபுல்லாக இன்ஸ்டாவில். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலில் படிக்கட்டு ஏறும் போது ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸோ ஸ்லிப் ஆனதுனால காலில் அந்த இது இருக்கு இல்லையா, அது என்னது, அது ஜவ்வு, அந்த ஜவ்வு வந்து கிழிஞ்சிருக்கு.
ஜப
ஸோ அதனால் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மூணு மாதம் நீங்கள் கம்பல்சரி வந்து ரெஸ்ட்டில் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் வெளியெல்லாம் போயிட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல மோஸ்ட்லி. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் மேலே கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ புது புது வீடியோ போடுங்கன்னு. ஸோ கால் கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் தான் ரெகுலர் வீடியோ வரும். அது வரைக்கும் என்னோடய வீட்டில் நடக்கிற விஷயங்களை கண்டிப்பாக இதில் போஸ்ட் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்ன போயிட்டுருக்குன்னா, மாலதிக்கும் விமானம் வந்து சண்டை, ஸோ அதனால் கால் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக அந்த ஒரு வீடியோ லைட்டாக ட்ரெண்டாக இருந்தனால ஒரு டூ மில்லியன் கிட்ட போனதுனால பேசும் பொருள் ஆயிடுச்சு. மாலதி அந்த கண்டென்ட்டு ஓவரா ஓவர் வைரலாக இருந்தனால ஸோ எல்லாமே வந்து என் ஒய்ஃப் தான் காலை வச்சு ஓஸ்தாங்க
நான் உடைக்கல.
அப்படின்னு பேசும் பொருளாக ஆயிடுச்சு. ஸோ அதனால்
இந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஓகே காய்ஸ், இவ்வளோ தான் கண்டென்ட்டு. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.